ET தமிழர்களுக்கு வணக்கம். என்னோட பெயர் மணிமாறன் கதிரேசன். நான் ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டினா என்ன, ஏன் இந்தியாவில் ஜிஎஸ்டிங்கிறத கொண்டு வந்தாங்க, அதோட பேக்ரவுண்ட் என்ன, அதோட இன்ட்ரொடக்ஷன் என்ன, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது குட்ஸுக்கும் சர்வீசஸ்க்கும் சேர்த்து லெவியாகக்கூடிய ஒரு டேக்ஸ். ஓகே, இப்போது டாக்ஸேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ரெண்டு வகையான டாக்ஸேஷன் இருக்குது. ஒன்று வந்து டைரக்ட் டாக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது வந்து இன்டைரக்ட் டாக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டைரக்ட் டாக்ஸ்னால் என்ன அப்படின்னா உங்களுடைய வருமானத்துக்கு நீங்கள் கட்டக்கூடிய டாக்ஸ் வந்து டைரக்ட் டாக்ஸ். அதாவது இப்போ நீங்கள் சேலரி வாங்குறீங்க அப்படின்னா சேலரியில் உங்களுக்கு உங்கள் கம்பெனி எம்ப்ளாயர் வந்து டிடிஎஸ் பிடிப்பார். டிடிஎஸ் பிடிச்சிட்டு உங்களுக்கு அந்த சேலரிக்கு என்ன டாக்ஸ் கட்டணுமோ இயர் எண்டில் அதை கட்டிடுவார். இது வந்து டைரக்ட் டாக்ஸ். இல்லை நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க, அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுறீங்க, அது கூட டைரக்ட் டாக்ஸஸ் தான். இந்த இன்டைரக்ட் டாக்ஸஸ் அப்படிங்கிறத வந்து டோட்டலாக இன்டைரக்ட்லி we are paying. நீங்கள் என்னெல்லாம் செலவு பண்ணுறீங்களோ, நீங்கள் என்னெல்லாம் கன்சியூம் பண்ணுறீங்களோ அதுக்கு கலெக்ட் பண்ணக்கூடிய டாக்ஸஸ் தான் வந்து இன்டைரக்ட் டாக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைரக்ட் டாக்ஸ் ரெவன்யூவை விட கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்டைரக்ட் டாக்ஸேஷனோட ரெவன்யூ தான் ஜாஸ்தி. ஏன்னா டைரக்ட் டாக்ஸ் எல்லாத்துக்கும் அப்ளிகபிள் ஆகாது. யாருக்கெல்லாம் வந்து ரெவன்யூ வந்து 2,50,000 ரூபாய்க்கு மேலே ஒரு வருஷத்துக்கு டேர்ன் ஓவர் இருக்கோ, அவருக்கு என்ன இன்கம் வருதோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த டைரக்ட் டாக்ஸுங்கிறது வரும். சரி, எனக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் எனக்கு இன்கமே இல்லை இந்த இயரில், ஸோ கம்மி தான், 5 லேக்ஸுக்கு உள்ளே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸே கட்ட மாட்டீங்க. ஏன்னா 5 லேக்ஸ் வரைக்கும் கவர்மெண்ட்டே என்ன பண்ணுன்னா ரிபேட்டுங்கிற பேரில் உங்களுக்கு கவர்மெண்ட்டை டேக்ஸ் கட்டிட்டு நீங்கள் கட்ட வேணான்னு சொல்லி அனுப்பிச்சிடும். பட் இதே இது இன்டைரக்ட் டாக்ஸஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 லட்சம் சம்பளம் வாங்கினாலும் சரி அல்லது 50 லட்சம் சம்பளம் வாங்கினாலும் சரி, டெஃபினட்டாக நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்குவோம். மொபைல் ஃபோன் வாங்குவோம், டிவி வாங்குவோம், வாஷிங் மிஷின் வாங்குவோம், சோப்பு வாங்குவோம், சீப்பு வாங்குவோம். இது எல்லாத்துக்குமே என்ன உண்டு, இன்டைரக்ட் டாக்ஸேஷன் உண்டு. அப்போ இந்த இன்டைரக்ட் டாக்ஸஸ் வந்து ஃப்ரம் the beginning உங்களோட வருமானம் மாதம் 1000 ரூபானாலும் சரி இல்லை 1000 கோடினாலும் சரி நம்ம இந்த இன்டைரக்ட் டாக்ஸஸை கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த இன்டைரக்ட் டாக்ஸஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது மிகப்பெரிய சப்ஜெக்ட் அது. அப்போது அந்த சப்ஜெக்டை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து ரீஃப்ரேம் பண்ணணும். இதுக்கு முன்னாடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டுமே சேர்ந்து பிரித்து இந்த டாக்ஸஸை வந்து கலெக்ட் பண்ணிகிட்டே வந்தாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறது சில டாக்ஸை வந்து லெவி பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறவங்க சில லெவிஸை வந்து கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு ப்ரூஃப், அதாவது ஒரு குரூப்புக்குள்ளே கொண்டு வரணும், அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் அது ப்ராப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா ஜிஎஸ்டிங்கிறத கொண்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இந்த ஜிஎஸ்டி எப்போ கொண்டு வரணும்னு முடிவு பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2000ல் வாஜ்பாய் அவரோட கவர்மெண்ட்டில் தான் ஜிஎஸ்டிங்கிறத வந்து அடித்தளமே போட்டாங்க. ஸோ 2000லேயே 2000லேயே அவர் வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் இதை வந்து அடித்தளம் போட்டது. 2003ல் வந்து பார்த்திங்கன்னா கேல்கர் டாஸ்க் ஃபோர்ஸ் கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணாங்க. இந்த கேல்கர் டாஸ்க் ஃபோர்ஸ் கமிட்டிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த 2000லேயே ஸ்டார்ட் பண்ணி அவங்க ரிசர்ச் பண்ணி நம்ம இந்தியாவுக்கு எந்த மாதிரியான ஜிஎஸ்டி கொண்டு வரலாம், அது எதன் அடிப்படையில் கொண்டு வந்தால் இந்தியாவில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்கும், ஸோ கன்சியூமருக்கு வந்து கடைசியாக அந்த வேல்யூ எவ்வளோ கம்மியாக வரும் அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி 2003ல் அவங்க வந்து ஒரு ஃபார்முலேஷன் கொண்டு வந்தாங்க. பட் ஸ்டில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து 17 வருஷம் ஆச்சு. 2000ல் அவங்க வந்து அதை டிசிஷன் எடுத்து ஆல்மோஸ்ட் 2017ல் தான் இந்த ஜிஎஸ்டிங்கிறத லான்ச்சே பண்ணாங்க. ஸோ 17 இயர்ஸ்க்கு அப்புறமா 1 ஜூலை 2017ல் இதை கொண்டு வந்தாங்க. 1 ஜூலை 2017லேருந்து ஜிஎஸ்டி அட்ராக்ட் ஆயிடுச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அது இன்ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜிஎஸ்டி வந்த உடனே என்னாச்சுன்னா அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா எக்ஸிஸ்டிங் இன்டைரக்ட் டாக்ஸேஷன் ஆக்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா இன்டைரக்ட் டாக்ஸஸ் வந்து நிறைய இருந்தது. ஸோ இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க எக்ஸைஸ் டியூட்டி, அப்புறம் சர்வீஸ் டேக்ஸ், அதுக்கப்புறம் சென்ட்ரல் சேல்ஸ் டேக்ஸ், இதெல்லாம் வந்து லெவி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த எக்ஸைஸ் டியூட்டிங்கிறது வந்து ஒரு மேனுஃபேக்சரராக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு எக்ஸைஸ் டியூட்டியில் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், டேக்ஸ் கட்டணும். இல்லை நீங்கள் ஒரு சர்வீஸ் ப்ரொவைடராக இருக்கீங்க அப்படின்னா சர்வீசஸ்க்கு கீழே சர்வீஸ் டேக்ஸ் கீழே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி சர்வீஸ் டேக்ஸ் கட்டணும். அதே இது நீங்கள் சென்ட்ரல் சேல்ஸ் டேக்ஸ் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா சிஎஸ்டியில் ரிஜிஸ்டர் பண்ணி நீங்கள் வந்து டேக்ஸ் வந்து கட்டணும். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டேக்ஸஸ். இதே இது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட டேக்ஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேல்யூ ஆடட் டேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வேல்யூ ஆடட் டேக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி ஆகணும். அதே மாதிரி entry tax, entertainment tax, luxury tax, இந்த மாதிரி நிறையா ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் டேக்ஸஸ் இருந்தது. இதனால என்ன, ஏன் இதை நல்லா தானே இருந்தது, ஸோ ஆல்ரெடி போய்கிட்டு தானே இருக்குது, ஏன் இதை வந்து நம்ம ஜிஎஸ்டின்னு மாற்றணும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருமா? ஸோ ஆல்ரெடி இத்தனை வருஷமாக இது தானே பண்ணிகிட்ருக்கோம், ஏன் இப்போ மட்டும் புதுசாக ஜிஎஸ்டின்னு கொண்டு வரணும் அப்படின்னா, இப்போது நீங்கள் ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி நீங்கள் ஒன்று ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போ ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா உங்களோட கம்பெனியில் சில ஸ்டாச்சுட்டரி கம்ப்ளைண்ட்ஸுக்கு கீழே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதாவது ரிஜிஸ்ட்ரேஷனுங்கிறது இப்போ நீங்கள் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு கம்பெனிஸ் ஆக்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலும் லைசன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா ஸ்டாச்சுட்டரி கம்ப்ளைன்சஸ் அதர் தென் இது தவிர டாக்ஸேஷன் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எக்ஸைஸ் டியூட்டியில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் ஜிஎஸ்டிக்கு முன்னாடி.
ஏன்னா நீங்கள் மேனுஃபேக்சரரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சர்வீஸ் பார்ட்டும் இருக்கும். ஏன்னா அவர் மேனுஃபேக்சரர் இருக்கார் அப்படின்னா வாரண்டி சர்வீஸ் கொடுத்துருப்பாரு, அல்லது கேரண்டி சர்வீசஸ் கொடுத்துருப்பாரு, இல்லை ஏஎம்சி சர்வீசஸ் கொடுத்துருப்பாரு. இதெல்லாம் வந்து சர்வீஸுங்கிற கான்செப்டில் வரும். அப்போ அவர் டெஃபினட்டாக சர்வீஸ் ஆக்ட்லேயும் அவர் என்ன பண்ணணுன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். டெஃபினட்டாக அவர் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது எதுக்காக தான்? சேல்ஸ் பண்ணுறதுக்காக தான். அப்போது சிஎஸ்டியில் அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இவர் வந்து இன்டர்ஸ்டேட் சேல்ஸ் மட்டும் தான் பண்ணுவாரா? இல்லை, லோக்கல் சேல்ஸும் பண்ணுவார். அதாவது வித்தின் the ஸ்டேட்டுக்குள்ளே our sales பண்ணுவார். அப்போ அவர் என்ன பண்ணணும்னா வேல்யூ ஆடட் டேக்ஸ்லேயும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இப்போவே 4 ஆக்டுக்கு கீழே அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய கட்டாய சூழ்நிலை வந்துருச்சு. இதை தாண்டி அவர் என்ட்ரி டேக்ஸு, பர்ச்சேஸ் டேக்ஸு, ஆக்ட்ராய் இந்த மாதிரி நிறையா அதர் சில ஆக்டும் அவருக்கு வந்து அப்ளிகபிள் ஆணுச்சுன்னா நான் அவர் அதுலேயும் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும். இப்படி ஒவ்வொரு ஆக்டுக்கு கீழே அவர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு கம்ப்ளைன்ஸ் காஸ்ட்டு ஜாஸ்தி. ரெண்டாவது, ஒவ்வொரு ஆக்டுக்குமே ஒவ்வொரு தனி ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அதை வந்து ஒவ்வொரு மேபி டேக்ஸ் ப்ரொஃபஷனல்ஸ் வந்து அதை என்ன பண்ணுவாங்கன்னா மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீஸ்லேருந்து, ஃபைலிங்லேருந்து, ஃபைலிங் காஸ்ட்லேருந்து இது எல்லாமே தனித்தனி. ஏன்னா நீங்கள் எக்ஸைஸில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா எக்ஸைஸில் தனியாக ஃபைல் பண்ணணும், வேட்டுக்கு தனியாக ஃபைல் பண்ணணும். அப்போது ஒவ்வொரு ஆக்டுக்கு கீழே நீங்கள் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் காஸ்ட்டுங்கிறது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. அப்போது இப்போ என்ன பண்ணணும், இதெல்லாம் நம்ம சுருக்கணும். அப்போ இதை சுருக்கணும் அப்படின்னா ஜிஎஸ்டிங்கிறத ஒன்று கொண்டு வந்தோம். ஜிஎஸ்டி வந்தவொடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான தனித்தனி ரிஜிஸ்ட்ரேஷன் எதுவுமே இல்லாமல் அண்டர் சிங்கிள் ஆக்டுக்கு கீழே குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ் அப்படின்னு ஒரே ஆக்டுக்கு கீழே நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஜிஎஸ்டி கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம், ஓகே ஃபைன். அப்போது எனக்கு கம்ப்ளைண்ட்ஸ் காஸ்ட்டு இப்போ ஒன்றே ஒன்று தான். அப்போது ஜிஎஸ்டிக்கு கீழே வரும்போது ரெண்டே ரெண்டு ரிட்டன் மட்டும் நான் மாதம் ரிட்டன் ஃபைல் பண்ண போனோம். ஆனால் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா மாதம் ஒரு 6 ரிட்டனோ அல்லது 7 ரிட்டனோ நான் ஃபைல் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போ எக்ஸாக்டாக ஒரே ஒரு ஆக்டுக்கு கீழே நான் ரிட்டன் மட்டும் ஃபைல் பண்ணுறதா இருக்குது. சரி, இது ஒன்று தான் எனக்கு வந்து பெனிஃபிட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும் பெனிஃபிட் இல்லை. அதை தாண்டி கேஸ்கேடிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது நோ கேஸ்கேடிங் எஃபெக்ட். கேஸ்கேடிங்னா என்ன அர்த்தம்னா டேக்ஸுக்கு டேக்ஸு கட்டுறது. ஆக்சுவலாக டேக்ஸுங்கிற போர்ஷன் வந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம்னா டேக்ஸ் எகெயின் அதுக்கு டேக்ஸ் கட்ட மாட்டோம். பட் ஆனால் ப்ரீவியஸ் இந்த ஜிஎஸ்டி ஆக்டுக்கு முன்னாடி இருந்த பல ப்ரீவியஸில் எக்ஸிஸ்டிங் ஆக்ட்லாம் எப்படி இருந்ததுன்னா டேக்ஸையே நம்ம என்ன பண்ணுவோம்னா காஸ்ட் ஆஃப் the ப்ராடக்டை ஆட் பண்ணி தான் அதுக்கும் சேர்த்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஜிஎஸ்டி கட்டுவோம். ஏன் அப்படி இருந்தது அப்படின்னா அப்போ உள்ள ப்ரொவிஷன் அந்த மாதிரி தான் இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நீங்கள் ஒரு மொபைல் ஆப் வந்து டெவலப் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போது அதுக்கு வந்து சர்வீஸ் டேக்ஸ் அப்ளிகபிளாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் department value added tax department, அதாவது ஸ்டேட்டில் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு நீங்கள் வேட்டும் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ சர்வீஸ் டேக்ஸ் ப்ளஸ் வேட் ரெண்டுமே சேர்த்து வரும். இந்த வேட் கலெக்ட் பண்ணும்போது சர்வீஸ் டேக்ஸுக்கும் சேர்த்து அவங்க கலெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ ஒரு டேக்ஸுக்கு டேக்ஸ் வந்து அவங்க பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தது.
ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு என்னெல்லாம் அவங்களுக்கு அந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வேறு ஸ்டேட்லேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். அப்படி வேறு ஸ்டேட்லேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணும்போது அதனுடைய டேக்ஸ் அமௌண்ட்டை நான் என்ன பண்ண முடியாது அப்படின்னா கிளைம் பண்ண முடியாது. அதை என்னோடய ப்ராடக்ட் காஸ்ட்டோட ஆட் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ அப்போது அது ப்ராடக்டோட ஆட் ஆகும்போது அந்த டேக்ஸுக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா டேக்ஸ் வந்து கட்டுற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தது. ஸோ இது டேக்ஸ் ஆன் டேக்ஸை என்ன பண்ணுறது, கேஸ்கேடிங் எஃபெக்ட் இல்லாமல் பண்ணுறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்தாங்க. சரி, இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணாவதாக யூனிஃபார்மிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த யூனிஃபார்மிட்டிங்கிறது என்னென்னா, சார் நான் வந்து நிறையா கம்பெனியில் பிரான்ச்சஸ், என்னோடய கம்பெனியில் நிறையா ஸ்டேட்டில் பிரான்ச்சஸ் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்குது, கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது. இந்த மாதிரியான வேறு வேறு ஸ்டேட்லேயும் எனக்கு பிரான்ச்சஸ் வந்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கான ஆக்டை நான் படிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். தமிழ்நாடோட வேட்டு, கேரளாவோட வேட்டு, ஆந்திராவோட வேட்டெலாம் நான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அதுக்கு தனித்தனியாக நான் வந்து நாலேஜு அல்லது அதுக்கேற்ற ப்ரொஃபஷனல்ஸ் வந்து நான் அப்பாயின்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறமா ஆல் ஓவர் இந்தியா ஒரே ஒரு ஆக்டு தான். ஸோ இந்த ஒரு ஆக்டை நம்ம படித்தா போதும், யார் வேணாலும் எங்கேருந்து வேணாலும் நம்ம என்ன பண்ண முடியும்னா அந்த ஜிஎஸ்டியை ஃபைல் பண்ண முடியும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரியான ப்ரொவிஷன்ஸு தான், எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரியான ஃபார்ம்ஸு தான். அதை மட்டும் இல்லாமல் இது எல்லாமே த்ரூ ஆன்லைன் தான். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மேனுவல்ஸு தான் நிறைய இருக்கும். நீங்கள் மேனுவலாக போய் டிபார்ட்மெண்ட்டில் சப்மிட் பண்ணோம், மேனுவலாக அப்பீல் போனோம். ஆனால் அந்த மாதிரியான சுச்சுவேஷன் எதுவுமே கிடையாது. இப்போ ரிஜிஸ்ட்ரேஷனில் இருந்து ஃபைலிங் ஆஃப் ரிட்டர்ன்ஸ்லேருந்து அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்பீல் போகிற வரைக்குமே த்ரூ ஆன்லைன் ஆயிடுச்சு. ஈவன் நோட்டீசஸ் கூட நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆன்லைனில் வருது, அதுக்கு நீங்கள் ஆன்லைன்லேயே ரிப்ளை பண்ண முடியும். ஸோ அந்தளவுக்கு ஆன்லைன் பிளாட்ஃபார்மாக இந்த ஜிஎஸ்டியை வந்து கொண்டு வந்துட்டாங்க. It's easiest மெத்தடாகவும் மாறிட்டு வருது. இந்த ஜிஎஸ்டி வந்ததுனால நிறைய பொருளோட வேல்யூ வந்து அதோட காஸ்ட் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. பட் எல்லாத்துலேயுமே ரெடியூஸ் ஆயிருக்கா அப்படின்னா கஷ்டம்தான், அந்த மாதிரி இல்லை. சில இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்னுமே வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டை அதை ரீஃப்ரைன் பண்ணும். ஸோ அது கவர்மெண்ட் வந்து அதில் கன்சிடர் பண்ணும். அதில் நிறைய இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா பொதுவாக இப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நம்ம சொல்லலாம், ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நம்ம சொல்லலாம், சில எக்ஸம்டட் ப்ராடக்ட் டீல் பண்ணுற ஹாஸ்பிட்டல்ஸ். இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே டேக்ஸ் கட்டி தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஆனால் அவங்க ப்ரொவைட் பண்ணுறது எல்லாமே எக்ஸம்டட் சர்வீசஸ். அதே போல் நீங்கள் வந்து காலேஜஸ் அந்த எஜுகேஷன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஜிஎஸ்டி கட்டி தான் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பொருள் வாங்குவாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன எக்ஸாம் ஜிஎஸ்டி அவங்க ப்ரொவைட் பண்ணுற சர்வீசஸ் வந்து எக்ஸாம்டட். பட் இந்த மாதிரியான சில இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்னமும் நம்ம ரீஃப்ரைன் பண்ணுற மாதிரி இருக்கும், பண்ணால் பெட்டராக இருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் சப்போஸ் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரி எடுத்துட்டீங்க அப்படின்னா கன்செஷனல் ரேட் வந்து 5% வந்து சார்ஜ் பண்ணுறோம். ஆனால் இன்புட் டேக்ஸ் கிரெடிட் எதுக்குமே கிளைம் பண்ண முடியாது. ஸோ இங்கே ஐடிசியை கிளைம் பண்ணால் தான் நம்மளோட காஸ்ட் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் 5% சார்ஜ் பண்ணுறாங்க, ஆனால் ஐடிசியை வந்து அலோவ் பண்ணல. ஸோ இதெல்லாம் ஒரு சில குறிப்பிட்ட இண்டஸ்ட்ரீஸ் வந்து ரீஃப்ரைன் பண்ணாங்கன்னா இன்னுமே ஜிஎஸ்டி வந்து ரொம்ப எதுக்காக க்ரியேட் பண்ணமோ அதோட பயன் முழுமையாக அடையும் அப்படிங்கிறது கண்டிப்பான ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயந்தான். ஸோ ஜிஎஸ்டி பொதுவாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே ரெடியூஸ் ஆகிருக்கு. சில இண்டஸ்ட்ரீஸை தவிர சில இண்டஸ்ட்ரீஸும் அதில் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேசிக்காக ஜிஎஸ்டியில் நம்ம வந்து கற்றுக்கிட்டது. ஸோ இதை தொடர்ந்து நம்ம வந்து ஜிஎஸ்டியில் இன்னும் நிறையா நம்ம மற்ற விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.